வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது.
மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ம். ஐயா வண்டியில போயிட்டு இருப்பீங்களா? சுந்தரையா வண்டியில போறீங்களா தெரியுது.
ஆமா. ஆமா சாமி, ஆமா சாமி.
சத்தம் இல்லாம இருக்கு. ம். எங்க சென்னையா? மதுரை தான். உள்ளூரா சென்னையில் இருக்கு. மதுரையா?
இங்கதான் சாமி, இங்கதான் சாமி, இங்கதான் சார். திண்டுக்கல் சாமி.
ஓ, இருக்கு.
திண்டுக்கல் போயிட்டு இருக்கேன்.
ஆஹா. அந்த வலியெல்லாம் எப்படி இருக்குங்க? அந்த வயிற்றுல பிடிச்சி இழுக்கிறது, தோல்ல பிடிச்சி இழுக்கிறது.
ஆ வயித்து ம். அது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே குறையுது சாமி எனக்கு.
ம். நடப்பா
லைட்டா அப்படியே கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது.
தண்ணியிலே போடுங்க. அந்த ஜீரநீர் தூண்டாடாம பண்ணிக்க.
ஆனா சரிங்க சாமி.
தண்ணியிலே போடுங்க. ம்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
ஆ.
ஏன்னா ரத்தத்தை அழுக்காகாம பாத்துக்கிறது பெரிய வெற்றி. அதுதான் அந்த ஆறாம் அறிவை வைத்துக்கொண்டு ஏழாம் அறிவு யோகா பயிற்சி.
ம்.
ஏழாம் அறிவு தான் யோகா பயிற்சி.
ஆ சரி சாமி.
இதுதான் ஏழாம் அறிவு. இந்த ஏழாம் அறிவு தன் நோயை தானே தீர்த்துக்கிறது ஏழாம் அறிவு.
ஆ கரெக்ட். ஆ கரெக்ட் சாமி.
இந்த ஆயிரம் அந்த நம்ம இந்த 2000 ஆண்டுகளா நமக்கு இந்த கல்வியை கத்துக்காம நம்ம எம்பிபிஎஸ் போய் கத்துக்கிறோம். எம்பிபிஎஸ் கத்துட்டா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ம்.
எம்பிபிஎஸ் பணம் சம்பாதிக்க தான் ஆகும். எம்பிபிஎஸ், எம்எஸ்சி, எம்டி இதெல்லாம் பணம் சம்பாதிக்கிறதுக்காக.
ம். ஆமா சாமி.
எல்லா மருத்துவமே பணம் சம்பாதிக்கிறதுக்கு, ஆரோக்கியத்தை கொடுக்க முடியாது யாருனாலையும்.
ஆ சரி.
இதுதான் இன்ஜினியரிங். இந்த உடம்பை நீங்க எம்பிபிஎஸ் படிச்சாலும் பணம் சம்பாதிக்க, எம்பிபிஎஸ் படிச்சா பணம் சம்பாதிக்கலாம்.
ம்.
அப்புறம்
Inner engineering. Inner engineering.
இனிமேலாவது உலகம் திருந்தோணும். இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டா எல்லாரும் டாக்டர் ஆயிடலாம். இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டா எல்லாரும் மருத்துவர் ஆயிடலாம், இயற்கை மருத்துவர்.
ம்.
அப்புறம் நமக்கு கட்டமைப்பு விண்வெளி தான், ஸ்பேஸ் லைஃப். அதனாலதான் இது கரெக்டா இருக்கு.
ம்.
அதுக்கு தான் நம்ம இன்ஜினியரிங். இப்ப பாருங்க, இப்ப தண்ணியவே இப்ப நிறைய தண்ணி பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டாங்க. நிறைய தண்ணீர் எரிபொருளா கொண்டு வரலாம்னு வந்துருச்சு பாருங்க இப்பெல்லாம்.
ம்.
ஆமா, நேத்து பார்த்தேன் ஐயா, அது நேத்து
ம்.
ம்.
பார்த்தேன் எரிபொருள்.
அதுக்காக எலக்ட்ரிசிட்டி வேணும். நம்ம எலக்ட்ரிசிட்டியே உற்பத்தி பண்ணிடலாம். எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி பண்ணா நம்ம பண்றது எப்படின்னா 3 உற்பத்தி பண்ணலாம். Hydrogen, hydroxide, electricity. Paper வேல்யூஷன் பண்ணி நம்ம நோபல் பரிசுக்கு அனுப்பலாம்.
ம்.
அதெல்லாம் வெயிட்டிங்ல இருக்கிற பேப்பர் வேல்யூஷன் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ம்.
நீங்க நம்ம அடுத்த ஸ்டெப்பு நாம அந்த வழக்கறிஞர்கிட்ட கேட்டு ஆலோசனை கேளுங்க, என்ன பண்ணலாம், நம்ம எல்லாம் பண்ணுங்க.
சரி சார். சரிங்க சரிங்க சார். சரிங்க சாமி, சரிங்க சாமி.
அது ஸ்லோ ப்ராசஸ் நடக்குது. அவ அனுப்ப போறதில்ல. அவ 6 வருஷம்னால வராது.
ம். ம். ம்.
நாம கொஞ்சம் அது பண்ணிட்டோம்னா பாப்புலர் ஆயிரும்.
சரி சாமி. ஓகே.
நீங்க எப்ப வாய்ப்பு கிடைக்கிறத பேசி, போன்ல பேசி தகவல் கொடுத்துருங்க. தகவல் கொடுத்துட்டீங்கல்ல?
நான் சென்னைக்கு போறப்ப நான் நேரா போய் பாத்துறேன்.
ஆ
சென்னை போறப்ப நேரா போய் பாத்துறேன் அவர.
தகவல் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு வச்சிருங்க.
அவர் அட்வொகேட் ஆபீஸ்.
ஆமா, வாட்ஸ்அப்ல தகவல் அனுப்பிச்சு வச்சிருங்க. எல்லாம் அனுப்பிச்சு வச்சுட்டீங்களே.
அவர் நேரா போய் பேசினா தான் சரியா இருக்கும். விளக்கம் சொல்லணும் அவங்கள்ட்ட, எக்ஸ்பிளனேஷன். அவர்ட்ட நேரா போய் பேசினா தான் அட்வொகேட் வந்து கரெக்ட்டா அது அப்சர்வேஷன் பண்ணி கரெக்ட்டா சொல்லுவாரு.
சரி, அது மேல செய்யுங்க செய்யுங்க.
பண்ணி நேரா போய் பார்த்துட்டு செஞ்சிடலாம்.
எப்ப சென்னை?
அதெல்லாம் ஒண்ணும்.
ஆமா, அது நாம அது ஒரு ஒரு சின்ன நகர்த்தல் பண்ணிட்டோம்னா அப்புறம் அதை வந்து ஒரு தடவை காட்டி உலகம் வேகமா பரப்பர எல்லாரும் வாங்கி புத்தகம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு தேவை தமிழர்கள் பூரா இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். அதான்
ம், ம், ம்,
ஆசிரியர் இருக்க மாட்டாங்க, அது வேற. நாம எத்தனை பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்குறோம், அதெல்லாம் சாத்தியம் இல்லை. அவங்களே பார்த்து அவங்களே தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா இது மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ம்,
சொல்லிக் கொடுக்கறதுக்கே ஆள் கிடையாது, அது நல்லா தெரியும்.
ம், ம்,
எங்கிட்ட வந்தா நண்டு புலி.
உங்க வீடியோவே பார்த்தாலே, உங்க வீடியோ டிவி இது பார்த்தாலே அதே கிளாஸ் இருக்கு.
அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதுலயே அவன் செஞ்சுட்டு போவேன். அதனாலதான் நான் என்ன வெளிப்படையா எல்லாம் போட்டு விட்டேன். ஏன்னா இது மறைக்க கூடாதுங்கிறதுக்காக இப்ப இல்லை, 25 வருஷமா அப்படியே வெளிப்படையா பேசியாச்சு.
ம்,
இப்ப இனியின் வேணுங்கிறங்காட்டி நன்கொடை கொடுத்து அவங்க கத்துக்கிறாங்க. அது அது அவங்க தைரியம், என்ன நம்பிக்கை, அதனாலதான். அது இனிமேல் அதெல்லாம் சொல்லித்தர முடியாது. சரி, புத்தகம் வாங்குற பூரா ஒவ்வொருத்தரும் ஆசிரியரா மாறணும். புத்தகம் வாங்குறவங்க பூரா ஆசிரியரா மாறணும். முதல்ல இந்த மருந்துங்கிற வியாபாரத்தை என்ன பண்ணணும்னா ஒழிக்கணும், அதுல குறைக்கணும்.
ம், ம், ம்,
இப்ப நான் வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டு 25 வருஷம் ஆச்சு. யாரு யாரு நம்புவாங்க? மருந்து மாத்திரைங்கிறது உணவு பழக்கத்தையே நம்ம மருந்தா, உணவு பழக்கத்தையே மருந்து மாதிரி எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. உணவு பழக்கத்தையே மருந்து மாதிரி 2 பேரிச்ச மரத்தை வந்து நிறுத்திடலாம்.
ம்,
2 பேரிச்ச மரத்துல நிறுத்திடலாம்.
ம்,
ரெண்டு, அப்ப அதே மருந்தா மாறிடுது. அப்ப உடம்பு ஒண்ணுமே செய்யாது. உடம்பு
ம், ம்.
எந்த கெடுதலும் பண்ணாது,
ஒண்ணுக்கு.
ஐயா கடினமா உழைக்கிறோம் ஐயா, கடினமா உழைக்கிறவங்களுக்கு அது பத்தாது இல்லைங்களா?
உடம்பே இளைக்காது. கடுமையா யார் உழைக்க சொன்னாங்க? கடுமையா இயற்கையில் உழைக்க சொல்லலையா யாருமே?
இயற்கை சொல்லல, எல்லாரும் சில வாழ்க்கை பொருளாதாரத்துக்கு வேணும் இல்லைங்களா கடுமையான உழைப்பு.
கடுமையா அது அடிப்படை தப்பு, இயற்கைக்கு எதிரானது. வேணும்னா அவன் சாராயத்தை குடிச்சிட்டு செய்ய வேண்டியதுதான். சாராயத்தை குடிச்சிட்டு செய்ய வேண்டியதுதான்.
ம்.
சாராயம் உணவு சாராயத்தை கொடுத்து உடம்பை கெடுத்துக்க வேண்டியதுதான். அதாவது உடம்பை கெடுத்துக்க வேண்டியதுதான். உடம்பை கெட்டு அப்புறம் நோய் வந்து சாக வேண்டியதா. அப்படி கடுமையான வேலையில் ஈடுபட்டீங்கன்னா நீங்க தாராளமா பழங்கள் சாப்பிட்டு வேலை செய்யலாம், இட்லி சாப்பிட்டுட்டு வேலை செய்யலாம். என்னது, இட்லியும் தோசையும் சாப்பிட்டு வேலை செய்யலாம்.
கடுமையான இது இது ஐயா நான் கேட்கறது ஜென்ரலான ஒரு கொஸ்டின்.
அப்ப கடுமையா.
ஏன்னா எல்லாரும் ஒரு நம்மளுக்கு ஒரு பொருள் வேணும், அந்த பொருள் தயார் பண்றவங்களுக்கு உற்பத்தி பண்றவங்களுக்கு கடுமையா உழைக்கணும். ஒரு ஃபேக்டரி, ஒரு பொருளாதாரம் வேணும், அவன் உழைச்சவன் 8 ஹவர்.
ஆமா,
அதுக்கு ஏன் இப்படி?
அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒண்ணும் கடுமையான உழைப்பு, உடல் உழைப்பே கிடையாது. கடுமையான உடல் உழைப்பு எங்கே இருக்கிறது? எல்லாம் மிஷினா மாறிடுது. அப்படி கடுமையான உழைப்பு செய்யறப்ப மட்டும் மத்த 16 மணி நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கிற? 18 மணி நேரம் என்ன பண்ணிட்டு? உன்னை யார் 3 வேலை தூக்க சொன்னாங்க? 7 வேலை யார் தூக்கி, 10 வேலை யார் தூக்க சொன்னாங்க?
ம்.
அதுக்கு நீ ஒரு வேளை சாப்பிட்டு உழைக்கலாம்.
ஒருவேளை என்ன சாப்பிடணும்?
இது லைட் ஃபுட்டு, லைட்டா இருக்கிறது, உடம்புக்கு கொழுப்பு ஏறாத சக்தி.
பழங்கள். பழங்கள் மட்டும் அந்த வேலை செய்யறப்ப மட்டுமே. அப்ப வேலையை செஞ்சுட்டே இருந்து நீ செத்து போயிருவ. வேலையை விட்டுட்டு வெளியே போய் வேற வேலையை பார்க்க, இந்த வேலையை பார்க்கணும். இதுதான் யாரும் தப்பிக்க முடியாது. சமரசம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா,
ம்.
நம்மளை கொண்டு போடு. சமரசம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா
கொண்டு போகணும்.
இதுக்கு பதிலே கிடையாது. அடுத்த ஸ்டெப் இதுக்கு விட்டா வேற வழியே இல்லை, வேற வழியே இல்லை. பணம் சம்பாதிக்கவும் முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. பணம் சம்பாதிக்க முடியாது. சரி, நீங்க கூலி வேலைக்கு போய் எப்ப பணக்காரனாக போறீங்க?
ஆகிறதில்ல,
அப்புறம் எதுக்கு அப்ப என்ன வெங்காயத்துக்கு போகணுங்க? தேவையில்லை. அப்ப எல்லாரும் உணவு கட்டுப்பாட்டுக்கு வரணும். எல்லாரும் உணவு கட்டுப்பாட்டு வந்துட்டா வீட்டுல செலவே இல்லையே. இப்ப நான் வந்து உணவு நான் வந்து
செலவே இல்லை. பிரபஞ்சத்தை ம்.
நான் உணவு கட்டுப்பாடுல இருக்கிற மாதிரி எல்லாரும் உணவு கட்டுப்பாடுன்ற வீட்டுல செலவில்லை. வீட்டுல செலவு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஏன் என்னை மாதிரி பழக மாட்டேங்கிறீங்க?
இப்போ இது இப்ப இப்ப நான்லாம் இப்ப கார்ல தான் போறேன்.
ஆ
ஆபீஸ்ல உட்காந்து வேல பார்க்குறேன்.
ஆ ஆ
இப்ப எனக்கு வந்து 2 பேரிச்சம்பழம், அந்த லெமன் ஜூஸ் இதே போதுமானதா தாராளமா இருக்குது.
ம் ம்
ஆ
எனர்ஜியா தான் இருக்கிறேன் ஃபுல்லா காலையில இருந்து சாயந்திரம் வரைக்கும். இப்ப இந்த டிராவலிங் பண்ணிட்டு தானே இருக்கிறேன்.
ம் ம்
பண்ணிட்டு 2 ஏதாவது பசிக்கிற மாரி, ஏதாவது டயர்டா மாரி தெரிஞ்சுச்சுன்னா, 2 பேரிச்சம்பழம் சாப்பிடுவேன்.
ம்
இல்லன்னா ஒரு லெமன் சாப்பிட்டுக்குவேன். அது ஒண்ணும் பெரிய ஒண்ணும் எனக்கு ஒண்ணும் பாதிப்பு இருக்க மாரியே தெரியல.
ம் வராது.
இந்த டயட்டே அப்படியே இருந்துட்டே போயிடலாம்.
ஆமா, இப்படியே இருந்ததுன்னா இப்படியே இருந்துட்டே செட் ஆயிரும்.
ஆ
அவ்வளவுதான். அப்புறம் அப்படியே காத்துலதான் இருங்க, எனர்ஜி உள்ள போயிட்டே இருக்கு. இது வந்து சுத்தப்படுத்துறதா எனர்ஜி போயிட்டே இருக்க போக நோயே வராது, நோயே வராது.
அப்ப
கண்ணெல்லாம் கழட்டிடலாம், எல்லாத்தையும் கழட்டிடலாம். கண்ணு கண்ணாடி கிண்ணாடி எல்லாம் கழட்டி உடம்ப வந்து கம்ப்யூட்டர் மாதிரி மாறி, உடம்பு கம்ப்யூட்டரா மாறிடும். என்னது?
கம்ப்யூட்டரா
கம்ப்யூட்டரா மாறும்.
ஆமா, கம்ப்யூட்டரா மாறுச்சுன்னா நேரடியாக இந்த கம்ப்யூட்டர் வந்து ஆகாய கம்ப்யூட்டர் தொடர்பு வச்சுக்க.
மாறிரும்.
இதுதான் விஷயமே இது.
இதுல வந்து ஒரு நேரம் என்ன சாமி, இப்ப இந்த மாரி டயட்டு டேட்ஸு, இந்த லெமனு இது சாப்பிடுறப்போ, ஒரு சாப்பாடு ஏதாவது திடீர்னு சாப்பிடுறோம்னு வச்சுக்கங்க.
ம் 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 ம்.
சாப்பிட்டா கூட என்னமோ பெருசா நெறைய சாப்பிட்ட மாரி தெரியுது.
ஐயா இடைஞ்சல் பண்ணும்.
நெறைய கொஞ்சம் தான்.
உடம்பு இடைஞ்சல் பண்ணும்.
ஆ ஏத்துக்க மாட்டேங்குது. உடம்பு ஏத்துக்க மாட்டேங்குது. ஆ உடம்பு அது ஏத்துக்க மாட்டேங்குது.
உடம்பு என்ன உடம்பு வந்து எச்சரிக்கும், உடம்பு எச்சரிக்கும், உடம்பு எச்சரிக்கும்.
ஆ. ஆமா. ம். அத வந்து இது பண்ண மாட்டேங்குது. ஏத்துக்க மாட்டேங்குது. ஆ. இது அப்படியே பழகி ம்.
உடம்ப அப்ப உடம்பு இப்ப வாயில மிளகா வச்சா காருதா இல்லையா? அதே மாதிரி உடம்பு உணவு வேண்டான்னு சொல்லுது. நம்ம திணிக்கிறப்ப மரணம் வருது, திணிக்கிறப்ப
ஆ மரணம் வருது.
அதான்.
அப்ப அது அந்நிய பொருள்.
கரெக்ட்.
என்னது? காற்று நீர் தான் இயற்கை பொருள்.
ம்.
மற்ற உணவு அத்தனையும் உடம்புக்கு விஷம், மனிதனை கொலை செய்யறதுக்காகவே இயற்கை, அதாவது கொலை செய்வதற்காகவே உணவுகள் இயற்கையில் உண்டாகி இருக்கிறது.
ம்.
இது ஐயா, இது வந்து செயற்கை பொருள் ஆச்சுங்களா? உணவு வந்து மனிதன் செயற்கை செயற்கை பொருள்.
உணவு செயற்கை.
செயற்கை, செயற்கை.
உணவு இது செயற்கை,
கரெக்ட். செயற்கை பொருள் சாப்பிட்டேன்னு சார்.
அதாவது ஒரு இந்த பழங்கள்ல உண்டாறது கூட செயற்கைன்னு தான் தோணுது இல்ல? பழம் உண்டாறது கூட.
ஆமா, அது செயற்கை தான். விவசாயமே செயற்கை தானே.
மனுஷ உடம்பு விவசாயம் பண்றதுல மனுஷ உடம்பு எப்படின்னா ஒரு பொருள் தன்மையில வருது இல்லையா?
ஆமா,
பொருள் பொருள் தன்மையில. அதே வந்து ஒரு செயற்கையா தானே இருக்குது. அது ஏன்னா பொருள் தன்மையா இருக்குது.
விவசாயம் செயற்கை.
உடம்ப மனுஷ உடம்பே செயற்கை தான். அதாவது நுண்ணிய அளவுல செயற்கை. பெரிய அளவுல இல்ல.
நுண்ணாக்க. அதுதான் விவசாயம் என்பது செயற்கை, இயற்கை கிடையாது.
ஆ,
இயற்கைன்னா மானாவாரியில வருது பாருங்க, அதுதான் இயற்கை. உடம்பு ஒரு உற்பத்தி பண்றான், தண்ணி எடுத்து கட்டுறான், உழைப்பு செஞ்சாவே செயற்கை தான்.
ஆ.
அது தானா மரம் முளைக்குது பாருங்க, தானா வருது பாரு, அதுதான் இயற்கை. நம்ம இயற்கையை புரிஞ்சு கொள்வதற்காக பண்ணக்கூடிய எல்லாமே இயற்கைப்படி பார்த்தா இயற்கையில தான் வருது. காற்று இயற்கை, நீர் இயற்கை, ஆகாயம் இயற்கை, சக்தி இயற்கை. மற்ற சாப்பிடுறது எல்லாமே செயற்கை தான். அது அந்நிய பொருள். என்னது?
அந்நிய பொருள்.
அவ்வளவுதான். சரி, அப்ப இந்த
இப்போ விதை சதை சொன்னீங்கல்ல. விதை சதைன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா
விதை சதை. அதே மாரி அந்த பஞ்சபூதம் கூட்டுமே வந்து ஒரு இதுதான் போல இருக்கே. இல்லையா? அதுவுமே வந்து ஒரு கலவையா தான் இருக்கு.
ஆமா ஆமா, பஞ்சபூதத்தினுடைய கலவை தான்.
ஆ.
பஞ்சபூதத்தினுடைய கலவை தான் விதை சேதை எல்லாம் பஞ்சபூதம் இயற்கையால் படைக்கப்பட்டதுதான்.
ம், ம்.
எது செயற்கை கிடையாது. ஆனால் இங்கதான் புரிஞ்சுக்கணும், அந்த இயற்கையால் படைக்கப்பட்ட எந்த பொருளுமே வாய் வழியா போகக்கூடாது. வாய் வழியாக
ஓ!
போகக்கூடாது,
போகுது.
இயற்கையால் படைக்கப்பட்ட எந்த பொருளுமே வந்து அந்த கீழ் ஐந்தாம் அறிவுக்கு தான், ஆறாம் அறிவு கிடையாது, ஐந்தாம் அறிவுக்கு தான்.
ம்.
குழந்தையா இருக்கிற வரைக்கும் 15 வயசு வரைக்கும் தான் அது பழங்கள் தான்.
ஆறாம்
15 வயசு வரைக்கும் தான் அது தாய்ப்பால் குடிக்குது. அதுக்கப்புறம் 15 வயசு பழங்கள் சாப்பிடுது. அதுக்கப்புறம் பழங்களை நிறுத்தி ஆகணும்.
ம், ம்.
இது இனப்பெருக்கம் தான், வேற எதுவுமே இல்லை. இனப்பெருக்கம் இயற்கையோடு சேருதல், இனப்பெருக்கம் இயற்கையோடு சேருதல், எதுவுமே கிடையாது.
ம், ம்.
இந்த இனப்பெருக்கத்தை அழியாம காக்கணும். இந்த இனப்பெருக்கத்தை
அழியாம காக்கணும்.
அழியாம
அது வேற பொறுப்பு இருக்கே. அப்ப நீங்க தின்னுட்டே இருந்த நோய் வந்து செத்துக்கிட்டே இருந்தா நீ இனப்பெருக்கமா நின்று போயிருமே.
ம், ம்.
இப்பெல்லாம் 5 வயசுல நோய் வந்துருச்சு, 6 வயசுல நோய் வந்தாச்சு, 7 வயசுல நோய் வந்தாச்சு, அவ்வளவுதான்.
அப்புறம் ஆடு மாடு தான் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா அது இயற்கையா சாப்பிடும். மனுஷன் அழிஞ்சிரும். மனுஷன் இனம் அழிஞ்சிரும். ம்.
இனம் அழியக்கூடாதுங்கிறத விஷயமே. அப்ப இயற்கை என்ன பண்ணுது பாருங்க. இதெல்லாம் நீண்ட காலம் இதை தான் வெங்கடேசன் எழுதியிருப்பாரு. எங்க பாரு, அதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இருபத்தி பாருங்க, 159ஆம் பக்கம், 159ல.
மனித சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும், அதன் மூலம் நாமும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது நமது கொள்கையாக இருக்க முடியும். மனித சமுதாயம் விண்வெளியை ஆக்கிரமித்து அதில் பெருக வேண்டும். இப்ப இந்த இனப்பெருக்கம் பாருங்க, இவ்வளவு இருந்தாலும் இவ்வளவு போர் நடந்தாலும் 800 கோடி தாண்டிடுச்சு. இவ்வளவு போரு, இவ்வளவு நிலநடுக்கம், பூகம்பம் எவ்வளவோ நடக்குது.
ஆ.
இத்தனையும் தாண்டி மனித குலம் மட்டும் பெருகுது பாருங்க. ஏன் விலங்கு பெருகல, மனிதன் மட்டும் பெருகிட்டே போற பாருங்க. அப்ப இந்த இதுக்கு இடம் கிடையாது. இன்னும் ஒரு 10-50 வருஷம் போயிட்டா பூமியில வாழ்றதுக்கு இடம் கிடையாதுங்க ஐயா. இதுக்கே பெரிய பிரச்சனை வருது. இப்ப இந்த இடத்த எங்க கொண்டு போவீங்க?
ஆமா.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
இந்த டெல்லியில வாழ முடியாது.
ஸ்பேஸ் தான்.
டெல்லி, சென்னை, டெல்லி அந்த ஸ்பேஸ் தான். இந்த இயற்கை ஸ்பேஸுக்கு தான் கொண்டு போகுது. இது அரசியல்வாதிகள் உணரணும். இல்ல 98 பேர் செத்து போயிருவான், 98 பேர் இறந்துருவார்கள். நல்லா பாருங்க, 98 பேர் இறந்துருவாங்க.
இங்கேயே காலியாவீங்க.
அப்ப இங்கே இங்க பூமியிலே காலி ஆயிருவாங்க எல்லாருமே. ஓட்டப்பந்தயத்துல ஓடுற மாதிரி, ஓட்டப்பந்தயத்துல ஓடுறவன் 2 பேர் தான் ஜெயிப்பான், 8 பேர் தோத்து போறான். அதே தான் இங்க.
ம்.
இயற்கை யாரையும் கூட்டிட்டு போகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம தான் கூட்டிட்டு போகணும். இந்த பயிற்சிக்கு வர்றவன் தான் போக முடியும். அது மாட்டிக்கிட்டாங்க. அதனாலதான் தைரியமா நீங்க அரையும் குறையுமே சுத்தம் செய்துட்டு இருந்தாவே உங்களுக்கு இயற்கை. இப்ப இயற்கை பத்தி நீங்க பேச ஆரம்பிச்சு இதை இயற்கை புரிஞ்சு கொள்றதுன்னு பேரு. இந்த மாதிரி இந்தியால யாரும் சொல்லி தர மாட்டேன்.
நான் நேத்து பேசினேன். நான் நேத்து பேசினேன். எங்க அண்ணனோட மருமகளுக்கிட்ட வந்து பேசினேன் இது மாதிரின்னு. சரி மாமா, நான் ட்ரை பண்றேன். ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு நான் ட்ரை பண்றேன். கிளாஸ்ல வந்து அட்டன் பண்றேன். சரி, நீ 3000 ரூபாய் பணத்தை கட்டிட்டு வந்து சேரு. சேர்ந்து தெரிஞ்சுக்கிட்டேன்னா நீ அடுத்த ஒரு வாத்தியார் ஆகலாம், உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான்.
ம் ம்
சரின்னு சொல்லியிருக்கேன்.
ம்
நான் என்னன்னு பாப்போம். அது வந்து பணம் கட்டுச்சுன்னா உள்ள இது பண்ணி விட்டுலாம்.
ம். சரி.
ஐயா எனக்கு ஒரு கேள்வி.
அது வரட்டும் வந்து கிளாஸ்.
இந்த பிடிஸ் ஐயா பிடிசு வருது இல்லைங்களா? இன்னைக்கு ஒரு பையனுக்கு ஒருத்தனுக்கு பிடிசு வந்துருச்சு. எனக்கு யார ரோடு நாங்க செய்யறது என்னுடைய கேள்வி.
ஆமா. அதுதான் இந்த ரத்தம் கெட்டு போய் சாதா சளிதான். சளியும் நச்சுத்தன்மையும் விஷம் உள்ள சேர்ந்துட்டா மூளை வேலை செய்யறது இல்ல.
ம்.
மூளை
வேலை செய்யறது இல்ல.
வேலை செய்யறது தாறுமாற சிக்னல் போகுது. அது ஒரு அரை மணி நேரம் இருக்க மாதிரி சரியாயிரும்.
ம்.
மறுபடியும் என்ன வாரத்துக்கு ஒருக்கா வரும், மாசத்துக்கு ஒருக்கா வரும், எப்ப வேணா வரலாம்.
ஆ. அதுக்கு என்னதான் செய்வாங்க?
அது
அதுக்கு ஒரு பரிணாம ஒரு
அது அது இதே தான் சுத்தம் பண்ணணும். 6 மாசம் சுத்தப்படுத்தணும். 6 மாசம் உணவு கட்டுப்பாட்டுல போட்டு தனிமையில வச்சு உணவு கட்டுப்பாட்டுல போட்டு சளியை உள்ள இருக்கிற சளி பூரா அவன் சாப்பிட்டது பூரா மருந்து மாத்திரை சாப்பிட்டது பூரா வெளியே எடுக்கணும்.
ம்.
6 மாசம் சுத்தப்படுத்தணும்.
ம்.
உடம்ப கழுவணும், இலக்கி வைக்கணும். உடம்ப கழுவி இலக்கி வைக்கணும். உண்மையான உடலை கண்டுபிடிக்கணும். அசுத்தை எடுக்கிறதுக்கு 6 மாசம் ஆயிரும். அப்புறம் மூளை சரியாயிரும்.
ம்.
மூளையில சரியாயிரும். மூளையில
சரியா?
சரியாயிடும்.
சளியும் நட்சத்திரம் அங்கவே உடம்பெங்கும் மூளைக்கே போயிருச்சு, அவ்வளவுதான். மூளையிலே ஏறிடுது. என்னது?
மூளையில ஏறிடும்.
மூளைக்கே ஏறுது.
மூளையில சளியும் விஷம் அங்கே ஏறிடுது. எல்லாம் சாதாரண உணவு தான், எல்லாம் சாதாரண உணவு. இதுல இப்ப பாருங்க, சில பேர் சொல்லுவாங்க அப்பாவுக்கு இருந்த நோய் பையனுக்கு இருக்குது, அதெல்லாம் அடிப்படை பொய்.
ஆ.
அதெல்லாம் பொய்.
ஓ!
அப்பாவுக்கு இடையில தான் நோய் வரும். இது பிறக்கிறப்ப யாருக்கு நோய் வராது, இடையில தான் நோய் வரும். எல்லாம் பொய்.
ம்.
இப்ப எங்க அப்பாவுக்கு வந்து எனக்கு தெரியும் சக்கரை கடைசியில ஒரு அவர் சாக போறதுக்கு ஒரு 4-5 8 வருஷத்துக்கு கூட சக்கரை நோய் வருது. அப்ப 60 வருஷம் ஏன் சக்கரை நோய் வரல? பொய், அத்தனையும் பொய்.
ம்.
நீங்க பிறக்கிறப்ப வெரிகோஸ் வெயினோட பிறந்தீங்க,
ம். ம்.
இல்ல.
ம்.
அது இடையில வந்தது தானே.
ஆமா.
ம்.
இப்ப எப்படி இப்ப நல்லாயிட்டு இருக்குது? இப்ப எப்படி நல்லா அந்த பிரச்சனை எங்க போச்சு அதெல்லாம்?
ம்.
ம்.
இவருக்கு
நாம் உண்ணும் உணவே எனக்கு வெரிகோஸா மாறுது, சுகரா மாறுது.
எல்லா நோயும் 100 நோய் எழுதி உங்க ஒரு சாப்பிட்டு நீங்க 1000 நோய் எழுதிக்கிங்க, எல்லாம் அதுதான் 1000 நோய் எழுதிக்கிங்க. இப்ப புரியுதா? இப்ப புரியுதா? நோயும் ஒன்றுதான், சுத்தம் ஒன்றுதான்.
ம்.
சுத்தப்படுத்தினா எல்லா நோயும் நல்லாயிரும். சுத்தப்படுத்தினா
எல்லா நோயும் சரியாயிடும்.
எல்லா நோயும் நல்ல
இது ஏன் புரிஞ்சு? அதான் அந்த வெள்ளைக்காரன் சிஸ்டம் தப்பு. அதனால நீங்க எம்பிபிஎஸ் படிச்ச என்ன, எம்பிஎஸ் படிச்ச என்ன, அவனுக்கு சக்கரை நோய் வந்து அவன் குணமாக்க முடியாது, எவனாலையும் குணமாக்க. இயற்கை சட்டத்தைப்படி நீ உணவை தின்று மாத்திரை தின்று நோய் நல்லா கூடாது, நோயில சாக வேணும்னு இயற்கை சட்டம். என்ன சட்டம்?
ம். இயற்கையோட சட்டம்.
இயற்கை சட்டம்.
இயற்கை சட்டம். உலகத்துக்கு நம்ம தான் சொல்றோம், வள்ளுவர் அதான் சொல்லுவார், இயற்கை சட்டம் இயற்கை சட்டம் பாரு. அப்ப அவர் தான் அது ஜீரண நீர் சுரந்தாலே நோய் வந்துடும். ஜீரண நீர் சுரக்கவே கூடாது.
அ.
ம்.
அப்பதான் நீங்க இந்த பூமியில வாழ முடியும்.
ம்.
அப்ப ஏன் நீங்க பூமியில வாழணும்னா அப்பதான் இயற்கை புரிந்து கொள்ள முடியும். இப்பதான் நாம பேசுறோம், இயற்கை பத்தி பேசுறோம். நீங்க இப்ப ஏன் நம்ம ஒரு வருஷம் டைம் வச்சிருக்கிறோம் அப்படின்னா ஏன் 12ஆன்னு சொல்லலாம்.
ஆமா.
அப்பதான் பேசி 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 தான் இயற்கை புரிய வைக்க முடியும். வயிற்று வலி மாதிரி கடைக்கு போறான், ஒரு போண்டா தின்னா டீ குடிச்சாச்சு, அந்த கடைக்கு 10 ரூபாய் கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் இது கிடையாது. நீங்க நினைக்கிற அப்படிதான் நினைக்கிறாங்க. இனிட்டு போய் நோய் நல்லாயிட்டு போயிடலான்னு, அதெல்லாம் நடக்காது. நிறைய பேர் நேற்று கூட 4-5 பேர் போன் பண்ணாங்க, அதான் எடுக்குமா பார்த்து ஆரம்பிச்சுட்டேன். இதெல்லாம் குருகுல கல்வி முறை, நீ ஒரு வருஷத்துலயும் கத்துக்கோ, ஒரு ஆண்டுலயும் கத்துக்கோ, வேணா ஒரே மாசத்துல சொல்லித்தரேன், மொத்த படத்தை கட்டுன்ட்டு நான் ஒரே மாசத்துல சொல்லித்தர்றேன், 10 ரூபா ஒரு பாகம் கட்டுனேன், போனை வச்சுட்டேன், அதோட நிறுத்தி போச்சு, வராதேன்ட்டு நான். இதெல்லாம் வைரம் தர முடியான்றான். வைரம் தர முடியும். இதை வந்து இந்த புத்தகம் சந்தையில விற்கிது, வாங்கி படிச்சுக்கண்ட. புத்தகம் சந்தையில விற்கிது, வாங்கி படிச்சுக்கோ. எங்கிட்ட வந்து நான் வைரம் தர முடியாது, வேணா ஒரே மாசத்துல சொல்லித்தர்றேன்.
அந்த ஒரு மாசம் சொல்லி தரோம்னா நான் சொல்ற கட்டணம் நன்கொடை வந்து 10 ரூபாய் கொடு, அதோட நிறுத்திக்க. 30 நாளைக்கு அப்புறம் வகுப்பு கிடையாது. எழுதிட்டேன் எல்லாமே எல்லாமே 30 நாள் தான். தொடர்ந்து நன்கொடை கொடுக்கிறவன், தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறவங்க மட்டும்தான் என்னோட இருக்க முடியும். மற்ற ஏன் இது புத்தகம் ஓசுல கிடைக்குது, 200 ரூபா ஓட்டா கிடைக்குது, இதை வாங்கி படிச்சுட்டு போக வேண்டியதுதானே. இது எது போய் நான் இதை நான் சொல்ல முடியாதுன்ற நேற்று சொல்லிட்டேன், சொல்ல முடியாது, சொல்லி தரமாட்டேன், என்கிட்ட வராதீங்கன்னு வேற போட்டேன். ஃபேஸ்புக்கில் தினம் எழுதுறேன், இணையரிடம் வராதீர்கள்,
ம்.
எங்களை தொடர்பு கொள்ளாதீங்கன்னு போடுறேன்.
ஆமா பாக்குறேன்.
என்னிடம் வராதீர்கள், தொடர்பு கொள்ளாதீர்கள் தெளிவா சொல்லு. இதுக்கு மேல அப்புறம் என்ன சொல்ல முடியும்? எல்லாம் எவங்கிட்ட போனாலும் தப்பிக்க
அவர் யார சென்னைக்கார், சென்னைக்கார் யாரோ ஒருத்தர் வந்தார், அவர் வர்றீங்களே.
எல்லாத்துக்கும் போடுறேன். ஒரு 4-5 பேர் இந்த வாரத்துல மட்டும் 7-8 பேர் ஐயா ஒன்னும் ஐயாவாது கொய்யாவாது போயன்ட்டு நான் ஒன்றும் நடக்காது. அதே புத்தகம் சந்தையில விற்குது, வாங்கி படிக்க வேண்டியதானே. புத்தகம் சந்தையில விற்குது. இப்ப அதை கூட என்ன, இப்ப எங்கிட்ட வேணும்னா 100 1000 நன்கொடை அதுக்கு எழுதிட்டேன். புத்தகம் எங்கிட்ட வேணும், புத்தக கடையில் வாங்கினா 300 ரூபாய்க்கு 350 ரூபாய்க்கு புத்தகம் அனுப்பிச்சு வச்சிடறேன். கூரியர் செலவு வேற 320 ரூபா வரும், வாங்கி படிச்சுட்டு போக வேண்டியதானே. 300 ரூபா வரும் கூரியர் செலவோட. சரி முடிச்சுக்கலாம் ஐயா. அது வரட்டும், இனி அவ்வளவுதான் ஐயா. இனி எனக்கு அந்த ஐடியா கிடையாது. ஏதோ வருஷத்துக்கு 4 பேர் அவ்வளவுதான். எனக்கு வந்து தொடர்ந்து பேசுறதுக்கு உருப்படியா ஒரு 10 பேர்த்த உருவாக்கணும், அவ்வளவுதான். வெங்கடேசன் 100 பேர்த்த எதிர்பார்க்கிறாருங்க. அவர் செய்யாத வேலையை நான் செய்யணுமே இல்லையா? வெங்கடேசன் என்னை மட்டும் உருவாக்கிட்டு போனார். இப்ப நான் ஒரு, ஏன்னா அவர் 100 பேர் எதிர்பார்த்தார், நான் 10 பேர் எதிர்பார்க்கிறேன். வெறும் 10 பேர். உலகத்துல நம்ம தான் 10 பேர். மத்த எவனும் வர முடியாது. எந்த நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி வர முடியாது. அதனாலதான் நம்ம தைரியமா இருக்கிறோம். நாம் இப்ப இருக்கிற 7-8 பேர், இதுல ஒரு 4 பேர் தேர்னா போதுமானது. நேற்று கூட ஒரு பிரின்சிபல் பேசினார், ரிட்டையர்டு ஒரு பிரின்சிபல் பேசினார். பிரின்சிபல் கொஞ்சம் தற்காலிகமா இருந்தாரு. பிரின்சிபல் தற்காலிகமா இருந்து கடைசியில வட்டி கடை வச்சுட்டு இருக்கிறார். பாவம் பாவம். பிரின்சிபலா இருந்தவர் என்ன ஐயா, நான் பார்த்து சந்திச்சு பேசினேன். எல்லாம் பணத்தெல்லாம் இழந்து நான் எப்படி ஷேர் மார்க்கெட்ல இருந்த மாதிரி. இப்ப பாருங்க விளம்பரம் ஒண்ணு, நிர்மலா சீதாராமன் பணத்தை முதலீடு பண்ணுங்க, மாசத்துக்கு இத்தனாயிரம், மாசத்துக்கு ஒரு தினம் 1 லட்ச ரூபாய் சம்பாதிச்சு தரேன். அந்த கதை வேற விட்டுட்டு இருக்குது, அது வேற ஓடிட்டு இருக்குது. நிர்மலா சீதாராமன் பேசுதுங்க, தினம் நீங்க தினம் 20,000 சம்பாதிக்கலாம், அது வீடியோ வந்துகிட்டே இருக்குது. எவன் தடை செய்யறான்னு தெரியுது. இது உண்மையா பொய்யா? நான் அரசாங்கத்தை பத்தியே சொல்லுது. சுத்தி இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க் என்னென்னமோ வருது. தினம் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு சொல்லுதுங்கன்னா என்ன பொய், என்னடா கொடுமையா இருக்கு. பேசாம பேசாம தொழில் விட்டு போட்ட நிர்மலா சீதாராமன் போயிடலாமான்னு தெரியுது. தினம் விளம்பரம் வருதுங்க, என்னடா நம்ப முடியல. அது காலையில 20,000, சாயங்காலம் 1 லட்சம். என்னடா ஜாக்பாட் மாதிரி ரேஸ் குதிரையில தான் நான் அந்த காலத்து ரேஸ் தான் ஆடி இருக்கேன்.
அந்த அம்மா அப்படி சொல்லுது. இதே நம்ப முடியல நம்மனால. இப்படித்தான் ஏமாந்துருக்கிற அந்த வருஷத்துல ஷேர் மார்க்கெட்ல. அந்த காலத்துல ஷேர் மார்க்கெட்ல வந்து 30,000, இன்னைக்குல 3 கோடி. 30 வருஷத்துக்கு முன்னாடியே ஷேர் மார்க்கெட்ல 30,000 போட்டேன். அட கொடுமையப்பா. இது விளம்பரம் பண்ணிட்டே வருது, நானும் பாக்குறேன். வந்து நான் அழிச்சு அழிச்சாலும் திருப்பி திருப்பி வருது, அழிச்சாலும் திருப்பி திருப்பி வருது, அழிச்சாலும் வந்துகிட்டே இருக்குதுன்னா என்ன பண்ணி தொலைறது? அது தினம் விளம்பரம் பண்ணுது, என்னுடைய பிளாட்ஃபார்ம்ல சேருங்க. அந்த பொம்பளை யாரும் இதை பார்க்க மாட்டாங்களான்னு கேட்கல. இது உண்மையா? இப்ப எந்த ஒரு வழக்கு, ஒரு வழக்கறிஞர் ஷூட்டாவது போடணும். என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க? தினம் 10 லட்ச ரூபா, தினம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னு விளம்பரம் வருது. யாரும் ஷூட் போட மாட்டாங்களா? என்ன ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. சரி, இருந்துட்டு போட்டுங்க. ஆகையினால நமது உலகம் மக்கள் கணித பாருங்க, எல்லாரும் பாருங்க, கணக்குல ஒன்றுபடுவான், மொழியில தான் மாறுபடுவான். கணக்குன்னா எல்லாரும் ஒண்ணுதான். 1 2 3 4 5 6 எல்லாம் ஒன்னா ஈடுபடுவான். ஆனா மொழியை சொல்லி பாருங்க, ஒன்றரை மொழி என்ற மொழி வேறும்பான். ஆக நாம் உலக மக்கள் கணிதத்தில் ஒன்றுபட்டு விட்டோம். உலக முழுவதும் எண்ணிக்கை முறை 10 டெசிமல்ல வந்துருவான். டெசிமல்ல தான் எல்லாம் பண்ணுவான். டெசிமீட்டர், டெசிமல், டெசிமீட்டர் அப்படி வருவான். மொழி, மதம் மற்றும் நாட்டு எல்லைகளால் நாம் பிரிந்து இருக்கிறோம். அதை குறைய நீக்க வேணும். இப்ப மொழி, மதம் இதெல்லாம் பிரிஞ்சு கிடக்குறான். இதை குறைக்கணும்னு ஒரே வழி, கற்க கசடற கற்பவே கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறளில் ஒவ்வொரு சொல்லும் முக்கியமானவை. அதாவது கற்க கசடற, நாம் கற்கும் கல்வியில் தவறுகள் இருக்கக்கூடாது. கற்கும் கல்வியில் தவறுகள் இருக்கக்கூடாது. இப்ப நம்ம ஒரு தொழில் போறோம், ஒரு வேலை செய்யறோம், தவறுகள் தான். தவறே தெரிஞ்சுட்டே தவறு தான் பண்றோம்.
ம்.
பணம் சம்பாதிக்கிறதுக்காக தப்பு எல்லாரும் பண்றது. பணம் தவறான வழியில தான் பொருளிட்டுறாங்க. நல்ல எனக்கு நானே 26 27 தொழில் செஞ்சுட்டு இருந்தேன். எல்லா தொழிலும் தவறுன்னு தெரிஞ்சு தூக்கி விட்டு போட்டு இதை நான் கேட்க எடுத்தேன். இது எனக்கு தெரியும், பணம் சம்பாதிக்க முடியும்னு தெரியும்னு தான் பணம் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுதான் இந்த புத்தகத்தை நான் இதை எடுத்து நான் செய்ய ஆரம்பிச்சேன். அது ஏற்கனவே பல முறை கூட சொல்லியிருக்கேன்.
ஆமா.
நன்கொடை வேற, பண்டமாற்று வேற. நன்கொடை வேற, பண்டமாற்று வேற. இதை வச்சு வியாபாரம் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எல்லாம் வியாபாரம் ஆயிடுச்சு. உலகத்தே நம்பர் 1 ஃப்ராடு வந்து மருத்துவம் தான். நம்பர் 1 ஃப்ராடு
மருத்துவம்.
கரெக்ட்.
மெடிக்கல் தான். நம்பர் 1 ஃப்ராடு மெடிக்கல் தான். சரியா? அதனாலதான் எல்லா மினிஸ்டரும் மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கான். எல்லா மினிஸ்டரும் மெடிக்கல் காலேஜ், எல்லா மினிஸ்டரும் மெடிக்கல் காலேஜ். அது என்ன பண்ண போற? நோயே நல்லாகாது, அது எதுக்கு மெடிக்கல் காலேஜ்? நோயே நல்லாகாதுன்னு வெள்ளைக்காரனே சொல்றான். 51 நோய்களுக்கு மருந்து இல்லைங்கிறான். சரி பாருங்க, கற்பவை நாம் கற்றுக்கொண்டு இருப்பவை நீண்ட காலத்திற்கு பயன்படுமா? இது வந்து நீண்ட காலத்துக்கு பயன்படுமா? பாருங்க, நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நீண்ட காலத்துக்கு பயன்படுமா, குறுகிய காலத்துக்கு பயன்படுத்துமா? நாம ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு சாதாரண ஒரு போன் வாங்கினா கூட கேரண்டி கேட்கறமே இல்லை, 3 வருஷமா 4 வருஷமா கேட்கறமே இல்லையா?
ம்.
ஏன் கேட்கறோம்? அப்ப ஒரு மதிப்பு இருக்கணும். எப்பவுமே வந்து ஒரு மதிப்பு இருக்கணும். என்ன இருக்கணும்? ஒரு பொருள் வாங்கினா 10 வருஷத்துக்கு வரணும், கேரண்டி கேட்கறோம். அந்த மாதிரி நீண்ட காலம் நம்ம ஒரு கற்றுக்கொண்டா நீண்ட காலத்துக்கு பயன்படுமா? இந்த கலையை கத்துக்கிட்டீங்கன்னா நீண்ட காலத்துக்கு பயன்படும். எத்தனை காலத்துக்கு?
நீண்ட காலத்துக்கு.
நீண்ட காலத்துக்கு பயன்படும். அதான் விஷயமே. கற்ப நாம் கற்றுக்கொண்டு இருப்பவை நீண்ட காலத்திற்கு பயன்படுமா, அவை நிலைக்குமா என்று யோசிக்க வேண்டும். சரி, கற்ற பின் நிற்க, அதை படிச்சதுக்கு அப்புறம் அந்த மாதிரி கடைபிடிக்கணும்.
ம்.
கடைபிடிக்காம ஒரு பொருள் வாங்கினோம்னா பயன்படுத்தணும். ஒரு பொருள் வாங்கினா பயன்படுத்தணுமே இல்லையா? எதை வாங்கினாலும் பயன்படுத்தி பார்க்கணும். அப்புறம் 3 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்போ இந்த கலையை கத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் விரும்புகின்ற வரைக்கும் இது ஆரோக்கியம் தரும்.
ஆமா. ஆமாங்க.
இந்த கலை நீங்க விரும்புகின்ற வரைக்கும் இது கத்துக்கவுக்கு மட்டும்தான் சாத்தியமே தவிர மற்ற யாருக்கும் சாத்தியம் இல்லை.
ம்.
உங்களை ஜட்ஜ் பண்ற அதிகாரம் எனக்கு இருக்கலாம், இந்த புத்தகத்துக்கு இருக்கலாம். மற்ற யாரும் உங்களை ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. நீதிபதியாக வந்து தீர்க்க முடியாது. யாரும் உங்களை கண்டுபிடிக்க முடியாது. யாரும்
எனக்கு நானே நீதிபதி.
நீங்க ரத்தத்தை செக் பண்ணி பாருங்க, நார்மல் இருக்கும்.
ம்.
எல்லாம் நார்மல். சில சில பிரச்சனைகள் இருக்கலாம். அது வந்து அந்த பழைய கொழுப்பு அதுதான் அந்த வேலையை பண்ணும். பழைய இப்ப பாரு, இப்ப திருமாறனுக்கு வந்து இப்பதான் அந்த அழுத்தம் குறைஞ்சிருக்குது. இப்பதான் 3 நாளா தூங்குறாங்கிற.
ஆ.
40 வருஷமா தூக்கம் இல்ல, 40 வருஷமா பிரச்சனை. இப்பதான் குடலை நேத்து வந்து இந்த 3 நாளா பழம் சாப்பிட்டு கூட வெளியே அப்படி இனிமா கொடுக்கும். அவ்வளவு நாற்றத்தோட பழைய மலத்தோட பழைய பழங்களோட கொய்யா பழத்தோட அப்படி பிச்சுட்டு வெளியே வந்திருக்குது. இப்பதான் நல்லா இருக்குதுங்கிறாரு. இப்ப மறுபடியும் என்ன பண்ணியிருக்கேன், அவருக்கு இந்த வாழைக்காய் வந்து வெங்காயம் போட்டு வேக வச்சு ஒரு மாதிரி சாப்பிட சொல்லியிருக்கேன். 2 நாள் கழிச்சு சாப்பிட சொல்லியிருக்கேன்.
லெமன் டீ சாப்பிடுறேன் சாமி.
சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
திண்டுக்கல்ல லெமன் டீ சாப்பிடுறேன்.
நல்லா உங்களோட ரொம்ப ஜாலியா இருந்தது. 3 நாள் ஜாலியா
சரி.
நல்லா நல்ல ஜில்லுன்னு காரு குளு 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 ஜல்லுன்னு அப்படியே விமானத்துல போற மாதிரி இருந்தது. விமானத்துல.
என்ஜாய் பண்ண வேண்டியதுதான் சாமி.
சரி சரி. ஆமா ஆமா, பண்ணுங்க.
நம்ம போவோம்.
இப்ப
எங்கிட்டாவது ஒரு வாரம் கார்ல எடுத்து ட்ரிப் அடிப்போம். ஒரு இடத்துல நிக்காம. எனக்கும் ஒண்ணும் கிடையாது, உங்களுக்கும் ஒண்ணும் கிடையாது. சாப்பாடு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியே சாப்பிட்டுட்டு, சிப்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம்ல. போவோம் எங்கேயாவது சொல்லுங்க. அப்படியே போயிட்டு போயிட்டு ஏதாவது ஊருக்கு ப்ரோகிராம் போடுங்க.
போ.
என்ன சாமி?
ம் ம். ஆ ஆ ஆ
அந்தந்த ஊருக்கு ப்ரோகிராம் போடுங்க. ஒவ்வொரு ஊருக்கு.
ஆ ஆ ஆ.
அப்படியே ட்ரிப் ஒரு ஒரு வாரத்துக்கு உங்க கூடயே இருக்கேன். ம்.
அதே அநேகமா அடுத்த மாசம் சென்னை அல்லது இந்த விமானத்தை ஏத்தணுமா, விமானத்தை ஏத்தி விடுறதுக்கு போலாம்.
ம். ம். பாப்பாவையா?
ஆமா ஆமா ஆமா.
பாப்பாவா ஈயல.
இயல் இயல் இயல்.
போவோம்.
ஆ ஆ ஆ.
போவோம், போவோம் சாமி. சொல்லுங்க போவோம்.
அநேகமா திருச்சியா இருக்கும் அல்லது திருச்சி, மதுரை, சென்னை இந்த 3 இடம் தான்.
கார் எடுத்துட்டு வந்துடுறேன். கார் எடுத்துட்டு வந்துடுறேன்.
கார் எடுத்துட்டு போயிடலாம்.
டிக்கில போட்டு தூக்கிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டு ஏத்தி விட்டு வந்துருவோம் ஏர்போர்ட்டுக்கு போய்.
ஆ ஆமா. 3 இடம் தான்.
ரூம் போட்டுட்டு
அது அநேகமா சென்னையா இருக்கலாம், திருச்சியா இருக்கலாம், மதுரையா இருக்கலாம்.
டிக்கெட் எங்க இருந்து போட்டீங்க சாமி?
சென்னை, திருச்சி. அது அநேகமா அந்த விசா ஏற்பாடு இந்த
டிக்கெட் எங்க இருந்து போட்டீங்க? மதுரையா திருச்சியா சாமி? கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்ல இருந்து போக முடியாதா?
அது வந்து அது என்னன்னு இன்னும் முடிவாகல, கன்ஃபார்ம் ஆகல.
கோயம்புத்தூர்ல இருந்து.
எப்படி இந்த மாச கடைசியில கன்ஃபார்ம், இந்த மாச கடைசியில உறுதியாயிரும்.
அந்த இது ஸ்டூடெண்ட்ஸ் விசா கன்ஃபார்ம் கிடைச்சிச்சா சாமி?
அதுக்கு அவங்க யூனிவர்சிட்டில இருந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. யூனிவர்சிட்டில இருந்து பர்மிஷன் வந்துருச்சு.
ம். விசா அப்ளை பண்ணாங்களா?
யூனிவர்சிட்டி விசாவுக்கு எம்பாசி பண்ணணும். அந்த எம்பாசில இருந்து கடிதம் வரல. அதாவது சென்னையில இருந்து எம்பாசில இருந்து கடிதம் வரணும்.
அதை அப்ளை பண்ணணும்ல பாப்பா.
அதெல்லாம் வந்து ஏஜென்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஏஜென்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏஜென்சி அந்த ஏஜென்சியும் யூனிவர்சிட்டியும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். சரி சரி.
இது ஏஜென்சி ஏற்பாடு, மதுரை ஏஜென்சி தான் ஏற்பாடு.
ம். அப்படியா? சரி சாமி. ம்.
கவர்மெண்ட் காலேஜ் தான், கவர்மெண்ட் காலேஜ் தான் நம்ம போறோம். பிரைவேட் கிடையாது, எல்லாமே கவர்மெண்ட் தான்.
சரி சாமி.
சரிங்க ஐயா, மறுபடியும் இதை பத்தி பேசுவோம். நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
நன்றி சாமி, நன்றி. நன்றி ஐயா.